ஓம் சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணம். அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதமானது பிறந்து ஸ்ரீ பகவான் ஐயப்ப சுவாமியினுடைய மண்டல மகர கால பூஜையானது சன்னிதானத்திலே வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மண்டல மகர கால பூஜையை தானே கண்டுகளித்து ஐயனை தரிசனம் பண்ணி வருவதற்காக நேற்றிலிருந்து அனைத்து சுவாமிமார்களும் மாலை அணிந்து விரதத்தை கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். அது சமயம் கார்த்திகை 1ஆம் தேதி 2ஆம் தேதியே சன்னிதானத்தில் சபரிமலையில் கட்டுக்கடங்காத கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் வந்த வண்ணம் இருக்கிறது. போதிய வசதி ஏதும் பண்ணித்தரலைன்னு சொல்லி பல பக்தர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டம் 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் ஆரம்பத்திலேயே இவ்வளவு தூரம் வருகுதுன்னு சொல்லி சொன்னால், பொதுவாக நமது ஐயப்ப சுவாமி அவர் வாயாலேயே சொல்லியிருக்கிறார், யார் என்னை தரிசனம் பண்ண வர இருக்கிறார்களோ அவர்கள் 41 நாட்கள் கடும் பிரம்மச்சரிய விரதமானது இருந்து முறைப்படி பெரும்பாதை வழியாக வந்து என்னை தரிசனம் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கேட்டதை கொடுப்பேன், கேட்காததையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே எந்த அளவுக்கு முழுமையாக 41 நாட்கள் 48 நாட்கள் கடும் பிரம்மச்சரிய விரதம் எத்தனை பேர் இருந்து மலைக்கு வர்றாங்க என்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஆரம்பத்தில் கார்த்திகை 1, 2லேயே இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லி சொல்லும்போது அந்த மலைக்கு வந்த 2 லட்சம் பேர் சாமிமார்களில் எத்தனை சாமிமார்கள் முறைப்படி 41 நாட்கள் விரதம் இருந்து வந்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆகவே சபரிமலை என்பது ஒரு அற்புதமான ஒரு புனித ஸ்தலம். அந்த புனித ஸ்தலத்தை நாம் போய் அந்த இடத்துல தானே கெடுக்க வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முறைப்படி 41 நாட்கள் விரதமிருந்து யாராக இருந்தாலும் மலைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாதிரி ஐயன் சொல்லிய பிரகாரம் விரதமிருந்து வந்தால் இப்பேற்பட்ட கூட்ட நெரிசலை தவிர்க்கலாம். இல்லை என்றால் எத்தனை வசதி பண்ணினாலும் மலையிலே ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, நீங்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து முறைப்படி கட்டு நிறைச்சு இருமுடி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அங்கே 2 லட்சம் இல்லை 20 லட்சம் பேர் கூட்டமே வந்தாலும் உங்களை அழகாக பகவான் கொண்டு போய் எத்தனை கூட்டம் இருந்தாலும் சிரமம் இல்லாமல் சன்னிதானத்தில் நிறுத்தி தரிசனம் கொடுத்து அற்புதமாக உங்களை வழியனுப்பிச்சு வைப்பார் நமது ஐயப்ப சுவாமி. இது ஆண்டுக்கு ஆண்டு நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே யாராக இருந்தாலும் முழுமையாக கடும் பிரம்மச்சரிய விரதமானது இருந்து பகவானை தரிசனம் பண்ண வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் ஒரு 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, நம்ம 40 வருஷம் 100 வருஷமே மலைக்கு போனாலும் ஐயன் சொல்லிய வழியிலே வரலே என்று சொன்னால் இதுபோல அசம்பாவிதங்கள் எக்கச்சக்கமாக நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் எவன் ஒருவன் 41 நாட்கள் கடும் பிரம்மச்சரிய விரதமானது இருந்து முறையாக கட்டு நிறைச்சு பெரும்பாதை வழியாக வந்து சன்னிதானத்தை அடைகிறாரோ அவருக்கு என்ன வேணாலும் வேண்டியதை கொடுக்கறதுக்கு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்ட நெரிசலை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் வரும் காலங்களிலே விரத காலங்களை அவரவர் சௌகரியத்துக்கு ஏற்ப 5 நாட்கள், 6 நாட்கள், 3 நாட்கள் இல்லை தட்கல் விரதம்னு சொல்லி பம்பை போய் பம்பையில் கட்டு கட்டி மேலே போகிறதும், இங்கே மாலை போடுறது, காலையில் மாலை போட்டு மதியானம் கட்டு கட்டுறது, இல்லை மத்தியானம் மாலை போட்டு பொழுதோட கட்டு கட்டி உடனே போகிறதும், இப்படியெல்லாம் போனால் இந்த கூட்டங்கள் இடர்பாடுகளை சந்தித்தே தான் ஆக வேண்டும். எனவே சபரிமலை என்பது சுற்றுலாத்தலம் என்பதுக்கு இல்லை, அது சுற்றுலாத்தலம் இல்லை. யாரும் தயவு செய்து அந்த புனிதமான இடத்தை வந்து கொச்சைப்படுத்தி விட வேண்டாம், அந்த இடத்தினுடைய புனிதத்தன்மையை கெடுத்து விட வேண்டாம் என்று அனைவரிடத்திலையும் கேட்டுக்கொள்கிறேன். சுவாமி சரணம் ஐயப்பா.